யோ, ஒரு புள்ள போதியா இதே வளர்க்க முடியல.
அடி போடி, யாரு காட்டல. இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துக்கிட்டா கும்பல் பெருசா இருக்குல்ல.
ஆ ஏங்க அதுங்க என்கிட்ட கத்தி பேசாதீங்க.
யாடி அது மாதிரி பண்ண? ஆ ஏமா
டாக்டர் ரொம்ப வேகமா கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன விஷயமா?
தையல் விட்டுரும்.
டெய்லி ரெண்டு கொடுத்து ஓவர்லாக் அடிச்சுக்கலாம்.
ஏங்க அந்த தையல் இல்லைங்க, இது ஆபரேஷன் பண்ண இடத்துல போட்டுக்கிறாங்க.
என்ன ஆ ஆ
இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்க.
மொத்தம் இருபத்தி ஏழு தையலா?
ஆமா
ஐயோ, dinosarukku போட்ட மாதிரி போட்டுக்கிறாங்களாம்மா. நெடுக்கா அவ்வளோ நீட்டா போடுவாங்க தையல. ஏய் யாரியாவா கவுந்தான் குரு குழந்தை அவர்கிட்ட
மா
ஐயா,
மகாராஜா குரு.
குடும்பம்.
உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்.
ஆஹா,
ஐயா இளவரசர் தலையெழுத்து பாத்தீங்களா?
மாணிக்கம் குழந்தை பார்த்தாயா?
இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலாம் வாரி வாரி வழங்கியிருப்பீங்க. பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏய் கம்மு நிக்கிறா பாரா, அம்மா போய் கூட்டு வரியா மகாராணி மாவா?
காலை சேர வைமா, காலை அகல வைக்க கூடாது.
என்ன அக்கறமாடா பாய்ங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நடினா அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறான். இந்த அம்மா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துது, எவ்வளவுதான் ஏத்துது தெரியல.
ஏமா ஏமா ஏதோ சாப்பிட்றியா? டிஃபன் எடுத்துட்டு வரவா?
வேண்டாம்மா,
இல்ல டீ காப்பியாவது குடிமா.
அம்மா இப்ப சுமாரா இருக்குதாம்மா?
செத்து சும்மா இருப்பா.
தூசு எதனா வாங்கியாச்சா?
வேணாப்பா.
ஏங்க ஐயோ அதெல்லாம் குடிக்க கூடாது.
ஆப்பிள் தூசு, ஆரஞ்சு தூசு, ஆ சூடா காப்பி சாப்பிடணுமா?
அதெல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, சூடா சாப்பிடணும்.
ஐயா மாணிக்கா, புர்ரு காப்பி மட்டும் ஒண்ணு வாங்கி.
தை தையல் போட்டுக்கிறதுக்கு. ஆ நல்ல பொம்பளைங்கம்மா நீங்க.
ஆற வச்சு பிரெட்டு தொட்டு கொடுக்கணும்.
நீங்க கூட மகாராணி அம்மா கொஞ்சம் பெருந்தன்மையா இருப்பீங்கன்னு பார்த்தேன். அந்த லக்கடா கூட சேர்ந்தங்காட்டி நீ அதே மாதிரி ஆகிட்ட போ.
ஏ லக்காடி, யாரு லக்காடி என்ற?
ஏய் வாய் நின்று லக்காடியா லக்காடி
லக்காடிக்கு லைட் தூக்கி, பாரிஸுக்கு பல்பு தூக்கி.
நானு அதான் நல்ல குடும்பத்துல பிறந்தா பேசுவேன்.
நீதான்.
உன் குடும்பம் பலாப்பட்ட குடும்பம் இருக்குது, அதனால தான் அது மாதிரி இருக்கிற வாயில் தான் அது மாரி பண்றவங்க குடும்பத்தில் தான் அந்த மாதிரி வார்த்தைலாம் வரும்.
உனக்கு வாகப்பட்டுக்கிறேன், நான் அப்படித்தான் இருப்பேன்.
நல்ல வாயில அந்த மாதிரி வார்த்தை வராது ஆ
ஆமா ஆமா சொல்லுவாங்க.
குணவதி
குழந்தை கொடுங்க.
மகனை கொடுங்கடா, பார்க்கணுங்க.
எவ்வளவு அழகாக இருக்கிறான் நம்முடைய பா.
அடாடாடா, என் செல்வமே, என் முத்து, என் மனைவி,
அம்மா
அடடா அம்மா
என் ராஜா, என்
அம்மா
குழந்தைய
கண்ணு.
அம்மா அம்மா
பாத்தியாம்மா? மகாராஜா அப்படியே உச்சி எடுத்துட்டு வந்துக்குதுமா.
பார்த்தாயா?
கண்ணு மூக்கெல்லாம் வண்டி மாட்டேங்குது பாரு.
அது வண்டி மாநாட்டம்
அம்மா குழந்தை அழகா இருக்கிறம்மா.
வண்டி மாட்டு.
அண்ணா அண்ணா
ஆமாண்டி.
என்னப்பா?
அண்ணா தம்பி அண்ணா, இந்த குழந்தை இவர் மாதிரியே இருக்கு.
ஆ ஆமா, உன்ன மாதிரி இருக்குதுன்றியா?
உங்க குழந்தை
ஐயா
டேய் என் குழந்தை என்ன மாதிரி தான் இருக்கு, உன்ன மாதிரியா இருக்குதா?
இப்பதான் அவ குழந்தை இருந்தா ஒண்ணுதான் கேட்பாங்க.
யாரு கேக்குறா? யாசாவது முண்ட நாட்டுல நல்லவங்களா சாவுறாங்க, போய் சாவ மாட்டாளாப்பா. ஒரே நாள்ல தூக்கி போட்டு தலை போயிட்டு போடுவேன்.
அடாடா,
Low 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 low.
ஆரணி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு low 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 இன்னும் விளையாட்டு கிடக்கிறேன். உன்னையும் விளையாட்டு போறேன்.
நான் ஸ்கூட்டி எடுத்துன்னு திரியிறேன், நீ பைக் எடுத்துன்னு ரவுண்ட் அடிச்சுன்னு வா கோட்டையை.
ஆ ஆம்பளை குடும்ப விஷயத்துக்காக மளிகை சாமான் வாங்கிட்டு போவான், எதனா வாங்கிட்டு போவான்.
ஆ
பொம்னாட்டி நீ ஸ்கூட்டி எடுத்து போவேன்.
பொம்னாட்டி நானும் போற வேலைக்கு வெங்காயம் உரிக்கிறதுக்கு
எங்கம்மா? ஆ கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட போறேன். பல்ல பார்த்தா எவனும் சாப்பிடும். முனியாண்டி விலாசம் எத்துமே வேலைக்கு சேர்த்தமா மூணே நாள் அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாப்பா, ஒரு நகை நட்டு கூட இல்லாம இருந்தா எதனா குழுவுல எடுத்து போட்டுனால பணம் வாங்கி
ஆ ஆமாம் ஆமாம்,
லோனு வாங்கினம்மா.
லோனா?
ம்
லோனு வாங்கிட்டு என் பீஸை பிடிங்கிறாங்க.
சரி, என்ன ஆச்சு முனியாண்டி விலாசுல?
வேலைக்கு சேர்த்து வந்தா மூணா நாளே அனுப்பிச்சிட்டாங்க.
ஒழுங்கா செஞ்சாதானே? ஏம்பா?
தேங்காய் சிறுவு சொந்து சொல்லிக்கிறாங்க.
சரி,
இவன் பல்லுக்கு பெத்த பெத்தியா வந்துக்குது. மூணா நாளே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த வேலைக்கு செட் ஆகலை. எந்த வேலைக்கு செட் ஆக மாட்டாவோ.
பல்லு தான் அழகு, பல்லு தாண்டி அழகு.
ஆ என்ன?
ஏங்க அதெல்லாம் போட்டா குழந்தை உங்களை மாதிரி தான் இருக்கிறான், சந்தேகம் வேணாம்.
ஆ ஆஹா
என் கெருப்புல சந்தேகப்படாது.
என்னத்துல
என் கெருப்புல
மெட்ராஸ் மெரினாவுக்கா போய் சொல்லிடாதே. பீச்சாண்ட கண்ணுக்கு சிலைக்குது, அது பக்கத்தில் உன் சளி வச்சுடுவாங்க. கெருப்பிலியா? கெருப்பிலி இல்லை, கொத்தமல்லி.
யோ என் கற்புல சந்தேகப்படாத.
கற்பு இருந்தவளே உனக்கு ஏதிரி கற்பு? மானங்கட்டு நாயே.
குழந்தை அவனமான கட்ட பையன் அந்த பக்கம் திரும்பு,
ஆ மானங்கட்டு பையன்.
திரும்ப அந்த பக்கம் குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அம்மா குழந்தை அழுகுறான்,
டைவர்ஸ் பண்ணிட்டு
ஆமாடி, எனக்கு தெரியாதாடி.
குழந்தைக்கு பால் கொடுக்கணும்மா.
நான் பொம்னாட்டிக்கு சமாச்சாரம் நமக்கு ஐயா. ஏம்மா எந்த தியேட்டர்ல ஓடுது இந்த படம்?
ஆரணி ராஜேஸ்வரி தியேட்டர்ல ஊமை விழிகள் ஒன்னே கால் ரூபாய்.
ஓம படமா? ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டா? அவ்வளோ சிம்பிளாக எடுத்துட்டாங்க படம். சரிதான், நல்லா நல்லா ஓட்டுங்க.
குழந்தை வேற அழுதுக்குனே இருக்கிறான், கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியல.
தெரியலடி.
இது அதுக்கு மேல இருக்குது, திருடனுக்கு பிறந்தது.
ஏய், என் மேல கை வைக்கிற கம்முனுக்கிற குழந்தை மேல கை வச்ச ஏகப்பட்ட ஐடியா இருக்குது. மாவளை அடிச்சு தூக்க மாட்டி உன் பொண்ணு வயிற்று வெளில தூக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
அப்ப நீ பால் கொடுக்குறியா?
ஏய் புரிய ஆ ஆ
திரும்ப அந்த பக்கம். அம்மா நான் எப்படி பால் கொடுக்குறேன்னா அந்த மாதிரி பால் கொடுங்க.
என்னடி? ஆ சரிடி.
சிம்மேட்டியா கூட என்னத்துக்கு விளையாடுறீங்க? குழந்தை அழுகுறான் பாரு.
நீ ஒரு ரெண்டு நாளைக்கு அவளா கூட குடும்பம் பண்ணி பாருங்க தெரியும்.
நான்
ஏ மாணிக்கா, என்னப்பா இது?
இல்லம்மா ஒரு பேச்சுக்கு சொன்னமா.
ஐயா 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 ஐயா
உயிரையே விட்டாலும் விடுவேன்.
ஆ பாரு, அவரே ஒத்துக்க மாட்டுறாரு.
நீ எப்படி குழந்தைக்கு?
ஐயோ குழந்தைப்பா, ஐயோ அம்மா மாணிக்கா, குழந்தைப்பா,
குழந்தை எப்படி போட்டா பாருமா.
ஐயோ
கம்யூனிட்டி
குழந்தைடா பாவி.
யோ குழந்தையா அது?
அம்பா போச்சுமா. ஏமா குழந்தை மூஞ்சி பாருமா எப்படி இருக்குது.
மாணிக்கம், குடும்பம்னா சண்டை
இந்த மாதிரியா சப்பையா இருக்கும்.
தாத்தா மாரி இருக்குது.
இப்படியே சண்டை போடுவீங்க.
வரையா
சண்டைலாம் போடாதீங்கப்பா.
ஏன் என்ன பண்ற?
எப்படி பார்த்தாலும் கோராமையா தாங்குது அது. ஆ
மாணிக்கம், இந்த மாதிரி சண்டை போடலாமா?
ஏங்க என் குடும்பமே ஒரு தமாசான குடும்பம் ஐயா.
ஏ
ஏ இதுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிறீங்களா நீங்க?
சிரித்ததே இல்லையப்பா.
எங்க வீட்டுக்கு வந்த பிறகு கலகலன்னு சிரிக்கிறீங்களா இல்லையா?
நானும் என்னுடைய மனைவி
சிரிக்க ஜென்மம் எடுத்துட்டு இருக்கிறோம் நாங்க.
ஆமாங்க, ஆமா. ஆனா சண்டைன்னு வந்துருச்சு எங்க ரெண்டு பேருக்குள்ள.
ஆ
ஹாலிவுட் படம் பாக்குற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்ற மாணிக்கம்?
அடி பின்னி எடுத்துருவோம். நான்
பெண்கள் மீது கை வைக்க கூடாது.
கோவம் வந்தா என்னை யாரும் தடுக்க முடியாதுங்க.
நானே அடிச்சிருவேன் உன்னை.
சண்டை வந்துச்சுன்னா அவன் என்ன அடிக்க என்ன வடிக்க, அவன் என்ன அடிக்க என்ன வடிக்கும்.
நிறுத்து.
என்ன
அவளே தான் உன்னை அடிப்பா, நீ அடிக்க மாட்ட அவளை.
முடியாதெல்லாம் நம்ம ஏன் யோசனை பண்ணோம்?
ரொம்ப உண்மைதான் மாணிக்கம்,
தண்ணி எப்படி போதோ அப்படியே மனம் மாறி விட்டுக்கிட்டு போய்க்கினே இருக்க வேண்டியதுதான்.
அதான் நல்லது.
எப்படியோ குடும்பம் நவுறுதா, யாருன்னா எதனா சொல்லி போறாங்க விடு.
ஒவ்வொரு ஆம்பளையும்
மாணிக்கா
ஏமா
அப்படிதான் தள்ளுறான் குடும்பத்தை.
பேர் வைக்கிறேன்பா.
குழந்தைக்கு பேரம்மா நானே வச்சிடறேம்மா.
ஆமாப்பா. சரி,
எங்க ஊர்லயே பேர் வைக்கத்தல் நான் தான் பேர் போன பெருமாள் சாமி.
என்னய்யா சொல்ற?
என்ன சொல்ற?
ஆமாம்மா, நான் பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
ஐயா என்ன மேல கை காட்டுற?
என்ன சுவாயி?
நம்ம ஊர்ல இல்லைங்க, பெரிய பெரிய இடத்துல வேலை செய்யுது.
பெரிய பெரிய இடத்துலயா?
ஓஹோ,
ஆ பெரிய வேலைங்க, அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய இடம், அதை விட அதை விட பெரிய இடம், பெரிய இடங்க, பெரிய பெரிய வேலை.
எந்த இடத்துல? ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, சீனா, ஜப்பான், என்ன ஆஸ்திரேலியா, என்ன அப்படி என்ன பெரிய வேலை?
சேம்பர்ல செங்கல் இறக்குதுங்க.
செங்கால இருக்கிறது ஒரு வேலையா?
தலையெழுத்து இதெல்லாம்.
ஏன்னா செங்கல் இறக்குறது வேலையான்னு கேக்குற.
ஆமா.
செங்கல் இறக்குறது போய் கேவலமா நினைக்காதமா. எத்தனை லாக்டவுன் ஒன்னாலும் போட்டோம், செங்கல் இறக்கிறதுக்கு தடையா கிடையாது.
ஏன் என்ன
காலையில எழுதி போனோமா, மண்ணு மச்சமா, ஆயிரம் கல்யாணத்தமா, துட்டு வாங்கணுமா, மார்க்கெட்டு போய் சிக்கனை மட்டனை மீன் எடுத்தாந்து குழம்பு வச்சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டு ராத்திரில பாய் போட்டுன்னு குடும்பத்தோட கும்பலா படுக்கணும்.
ம் சரி, ஏன் எங்களுக்கு என்ன?
உங்களை மாரியா ஆறு மணி ஆகக்கூடாது. ஆறு இல்லை டேய் பையத்துக்கு நீ வேணாத்தா சொல்லு டிரைவரு வேலை யாருக்கா மாணவதி கூட திரும்ப இப்படி வந்து திரும்ப காரணி மரத்துக்கு முன்னிய வந்து சீடை கட்டி விட்டு லைட்டு போட்டு ஆடிக்கிறீங்க. லாக்டவுன்ல போலீஸ்காரர் வந்து டேய் நிறுத்துற நாடகத்தை, பர்மிஷன் இல்லாத ஏன்டா நாடகம் நடத்துற அப்படின்னா, சாமி போயிடுற சாமி விட்டுரு சாமி அவரா சீனு டேய். ஐயோ ஐயோ.
சரி சரி, நாங்க தான் அப்படி செய்தோம்.
ஆ
வந்து பேர் சொல்லும்போது நாடக பேர் சொன்னேன். டேய் நிறுத்துறா, நீ என்ன செய்த?
போலீஸ்கார் சார் வந்து டேய் பப்பன் நாடகத்தை நிறுத்து அப்படின்னாரு.
பப்புன்
ம்
நன்றி வணக்கம் ஐயா.
இங்க நான் வாழ்ந்தப்பா கௌரவம் ஒண்ணு வாழ்ந்த கௌரவம்.
அவ்வளவுதான்.
மாணிக்கா பேர் வைப்பா.
பேர் வைப்பானா?
பேருங்களா ஐயா?
ஆமா ஆமா.
பேர் வச்சுட்டுங்களா? ஒரே எழுத்துல பேரு ஜூ.
நாய் நாயாது
என்ன பேரு? என் மகன் எப்படி இருக்கிறான்? நாடாள பிறந்தவன்.
ஆமாமா இல்லைங்க, ஒரு நாட்டு இளவரசருக்கு போய் அந்த பேர் எப்படா நல்ல பேரை வச்சிருங்க.
நாயாது ஜூ வைக்கிறேன் கூடாது, சிறப்பா இருக்கணும்.
உங்க நாட்டு பெயர் விளங்குற மாதிரி உங்கள் நாடோ விஜயபுரி நாடு.
ம் நாடு
அதனால் இந்த ஆண் குழந்தைக்கு விஜயன்.
வாழ்க.
விஜயன்.
என்னங்க நம்ம பிள்ளைக்கு பேரு வைங்க.
என்ன மூக்கு சளி தப்பலாம், அது மூஞ்சிக்கு அது போதும் போ.
ஐயா ஐயா நல்லா இல்லையாம்மா இந்த பேர் நல்லா இருக்குது.
ஆ
அண்ணா அண்ணா, இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆ ஆ என்ன பேருப்பா?
மாணிக்க ஜோதின்னு வைக்கலாண்ணா.
அதாவது மாணிக்க நானு ஜோதி நீ.